என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க?
சார் சார் முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது.
என்ன இந்த நடவடிக்கை எடுக்காத கிரிமினல் நெக்லிஜென்ஸ்ல இன்வால்வ் ஆன காவல்துறை அதிகாரிகள் வந்து இம்மீடியட் ஆக்ஷன் தேவை.
தூங்காதே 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 தூங்காதே, காவல்துறையே தூங்காதே, காவல்துறையே தூங்காதே.
சார் கொஞ்சம் வாங்க சார், அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா
சார்? இங்க ஐயோ,
ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நாலஞ்சு கார் நீங்க சினிமால வர மாதிரி சரவுண்ட் பண்ணி ஒருத்தரை வெட்டுறாங்கன்னா எந்த அளவுக்கு அது வந்து it reflects badly on the home department.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
என்னங்க சொல்றீங்க? எங்க சொல்றீங்க?
சார் அஞ்சு காருங்க சார், இனோவா, எர்டிகா.
இந்த ஒரு பாருங்க.
காவல்துறைக்கு பலமுறை தகவல் தெரிவித்தும் நேற்று இரவு அவர் மிக கடுமையாக கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று இடங்களில் வெட்டு காயங்களோடு இன்றைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். நாம் தமிழகத்தில் தான் வாழ்கிறோமா? இந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டிய காவல்துறை முற்றிலும் செயலற்று விட்டதா? பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு தேவை என்று சொன்ன பிறகும் பாதுகாப்பு தர தவறிய காவல்துறையினருக்கு முதலில் கண்டனங்கள். கொலைவெறி கும்பலை இதுவரை கைது செய்யாதது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்புங்கிறது தான் வந்து நேசப்பிரபு மீதான தாக்குதல் சம்பவம் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அரசுக்கு நாம வைக்கிற மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள். அதை வைக்கும் போதுதான் நாம போற இடங்கள் எல்லாம் யங் ஜெனரேஷன் கிட்ட சொல்றோம். நம்மளை பார்த்து இது வரைக்கும் கேட்டிருக்காங்க, என்னையெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு பயமா இல்லையா இந்த ஃபீல்டுல இருக்கிறீங்களேன்னு. நம்ம அப்பெல்லாம் வந்து அப்படி யோசிச்சதே கிடையாது. ஒரு செகண்டரி தாட்டே வந்ததில்லை. இது ஒரு லைஃபா நினைச்சு நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இனிமேலுக்கு இதை பாக்குறவங்க, இன்னைக்கு ஃபுல்லா டிவியில பாக்குறவங்க அடுத்த ஜெனரேஷன் அனுப்புறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பத்திரிகையாளர் லைஃப்ல ஒரு பிளாக் மார்க்கா இது இருந்துடக்கூடாது. அதை தடுத்து செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. உடனடியா இதற்கான ஒரு பாதுகாப்பு சட்டம் இயற்றணுங்கிற கோரிக்கையை இந்த நேரத்துல வச்சுக்கிறேன்.
ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நாலஞ்சு கார் நீங்க சினிமால வர மாதிரி சரவுண்ட் பண்ணி ஒருத்தரை வெட்டுறாங்கன்னா எந்த அளவுக்கு அது வந்து it reflects badly on the home department அப்படின்றது நம்ம பார்க்கணும். அப்போ முதலமைச்சர் கிட்ட நம்ம வைக்கிற கோரிக்கை, உடனடியாக immediate action against the policemen who fail to act. என்ன இந்த நடவடிக்கை எடுக்காத கிரிமினல் நெக்லிஜென்ஸ்ல இன்வால்வ் ஆன காவல்துறை அதிகாரிகள் வந்து இம்மீடியட் ஆக்ஷன் தேவை.
பத்திரிகையாளர் பாதுகாப்பு சட்டம் என்பதும் இந்த கொலையா இன்றைக்கு இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்களை இன்று மாலைக்குள் இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் தமிழக காவல்துறை தலைவர் அலுவலகத்தை நாம் ஒன்று கூடி செல்வதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்பதையும் இந்த நேரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு அரசு இருபத்தி நான்கு மணி நேரமும் சாராய வியாபாரம் செய்கிறது, அதை பற்றி ஒரு பத்திரிகையாளன் செய்தி வெளியிடுறான் அப்படிங்கும் போது, அதுக்காக தாக்கப்படுறான் அப்படிங்கும் போது பொது சமூகத்துல என்ன தோணும்? அப்போ ஒரு பத்திரிகையாளர் தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான நிலையில இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கிறது. இது காவல்துறை உடைய முற்றிலும் செயலிழந்த ஒரு நடவடிக்கையை நான் பார்க்கிறேன். அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுல வந்து காவல்துறையுடைய கையாளாகத்தனம், அவருடைய செயல்பாடற்ற தனம் எல்லாத்துக்குமான ஒரு கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
காவல்துறையினர் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக தமிழக காவல்துறை தலைமை இயக்குநருடைய அலுவலகத்திற்கு பத்திரிகையாளர்கள் தங்களுடைய கோரிக்கையை, கோபத்தை, தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்த செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதையும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.